காலை வணக்கம். ஆடி மாதம் 5வது வாரத்தில் சனிக்கிழமை, இன்றுதான் கடைசி நாள். இன்னைக்கு உங்கள் ஜென்மம் எடுத்த பலனை அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த ஆடி மாதம் தாங்க உங்களுடைய தானத்தை செய்யணும். ஒன்று, ரத்த தானம் செய்யுங்க. ஏன் கேட்டிங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் ரத்தமாக மாறி ஒரு உயிரையே காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தியை உங்கள் உடல்லேருந்து நீங்கள் தர்மமாக கொடுக்கலாம். இப்படிப்பட்ட நாள் தாங்க இந்த நாள். எத்தனையோ விலங்குகள்லாம் இந்த நாளில் தன்னைத்தானே மாய்த்து கொண்டு பலி என்ற விஷயத்தை கொடுக்கும்போது மனித ஜீவன்கள் பலியாகுகின்ற இந்த ரத்தத்துக்காக உங்கள் ரத்தத்தை சிந்துறதுல தவறு கிடையாது. வாழ்க்கையில் உங்களை நம்பி யாரும் இல்லை அப்படின்ற ஒரு வாழ்க்கையை நீங்கள் ஏற்றுக்கணுங்க. நீங்கள் நினைக்கிறீங்க எல்லாரும் நமக்கு உதவி செய்வாங்கன்னு. நீங்கள் தேடுதலை முதல்ல ஆரம்பிங்க. ஏதோ ஒரு இடத்துல அந்த தேடுதல் முற்றுப்புள்ளி வரும். எப்படி முருகப்பெருமான் அந்த தேடுதலை தேடினாரோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்கள் பண்ணுங்க. எல்லா இறைவன்ட்டையும் ஒரு சக்தி இருக்குங்க. அவர் தாங்க சிவபெருமானும் பார்வதியும். அப்படிப்பட்ட அந்த சக்தி இருக்கக்கூடிய அந்த அக்னி ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த அண்ணாமலையரையும் உண்ணாமலையையும் நீங்கள் போய் தரிசனம் செஞ்சுட்டு அவங்க புள்ள இருக்கிற இடத்துல அறுபடை வீட்டுக்கு நீங்கள் பயணம் செஞ்சு கற்பகமே உன்னை என்று வேறு யாரம்மா அப்படின்ற அந்த விநாயகரை ஒவ்வொரு இல்லந்தோறும் இருக்கக்கூடிய அந்த விநாயகர் பெருமானை ஓம் கம் கணபதியே நமக, ஓம் சோம் சரவணபவ நமக, ஓம் நம சிவாய சிவாய நமக அப்படின்ற ஒரு அற்புதமான ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. அற்புதமான வார்த்தைங்க. அப்படிப்பட்ட அம்பாளுக்கும் முருகருக்கும் விநாயகருக்கும் சிவபெருமானுக்கும் எல்லோருக்கும் ஒரு நமஸ்காரத்தை சொல்லிட்டு இந்த நாளை ஆடி மாதத்தில் ஒரு தர்மம் செய்யுங்க. அது அன்னதானமாக இருக்கட்டும். நாளைக்கு ஆவணி மாதம் அந்த தர்மத்தை ஒரு 1000 பேருக்கு நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற ஆளாக மாறிடுவீங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் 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 க்ளீம் க்ளம் சும் கம் வஜ்ரகோஷ மராகி ஸ்ரீ படவட்டம்மன் தேவி நித்திகா தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. அக்ரம் மத்தியம் மூலம் மூலாதாரம் சமர்ப்பயாமி. இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி சமர்ப்பயாமி. ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் மாத்ரே நமக. ஓம் ரீங் சுவாகா. அவ்வளோதாங்க. நீங்கள் தாங்க.